Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய ஆசைகள், வணக்கங்கள். மகர ராசி. மகர ராசி என்பது 10வது ராசியாகும். இந்த 10வது ராசி என்பது சனி அதிபதியாகும். இந்த ராசிக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்களை கொண்டது இந்த மகர ராசி. இந்த மகர ராசிக்கு சனி என்பது முக்கியமான கிரகமாகும். இப்பொழுது இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். குரு பகவான் 6ஆம் இடத்தில் வருவது மிக மிக நல்லதல்ல. ரோகத்தை உண்டாக்கும், பகவைகளை உண்டாக்கும், வாகனங்களை இழக்க நேரிடும், புது வாகனம் வாங்க முடியாது, இவர்களுக்கு பல உபத்திரங்கள் ஏற்படும், வியாதி தேடி வரும். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் பந்துக்களினால் விவாதம், வீண் மனஸ்தாபம், நல்ல பயத்தை உண்டாகும். எந்தவித நல்ல காரியத்திலும் ஈடுபட்டு அதில் வெற்றி பெற முடியாது. அடுத்ததாக 3ஆம் இடத்தை, அதாவது இந்த மகர ராசி என்பது இந்த அவருடைய 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை குரு பார்வை வருவதால் நல்ல மறைமுகமான அதிர்ஷ்டம் உண்டாகும், தனவிருத்தி உண்டாகும், குடும்பத்தில் செழிக்கும், வாக்கு பலிதமாகும், நல்ல பண வரவு உண்டாகும், பணத்தினால் பல சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டாகும். இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் குரு பகவானை வழிபட வேண்டும். அடுத்ததாக 10ஆம் இடத்தை பார்வையிடுவதால் பல புண்ணிய கஷேத்திரங்களுக்கு செல்லும் வாய்ப்பும், நல்ல புண்ணிய செயல் ஈடுபாடும், கும்பாபிஷேகம் போன்ற புதிய ஆலய திருப்பணி செய்யும் வாய்ப்பும், நல்ல ஒரு தூரதேச செல்லும் வாய்ப்பும், மேலும் தூரதேச நல்ல கடிதமும், தூரதேச ஜனங்களோடு நல்ல ஒற்றுமையும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக 12ஆம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுகிறது. இந்த 12ஆம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுவதால் இவருக்கு பாபச்செயலிருந்து விடுதலையும், பாபத்திலிருந்து செய்யாமல் இருக்கும் தன்மையும், அயன சயன சுகமும், நல்ல வாழ்வில் பற்றுதலும், வாழ்க்கையின் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். இந்த ராசிக்காரர்கள் மகராசி அன்பர்களுக்கு சனி கிரகம் இந்த குரு கிரகம் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு அவ்வளவு நல்லதாக இல்லை. ஆகவே இந்த ராசிக்காரர்கள் தனஸ்தானத்தில் பணம் வருகிறது, பணம் வந்து பயணமில்லை. ஆகவே வியாதி வந்தால் வியாதிக்கு வந்த பணம் எல்லாம் செலவழிந்து போயிடும். ஆகவே அவர்கள் குரு பகவானை வழிபட்டு சந்தோஷமாக இருக்க பிரார்த்திக்கின்றேன்.